கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையின் எல்லா தளங்களிலும் நின்று அந்த பகுதியை அழகுபடுத்தி வாழ்கிற பக்குவத்தை இந்த சமூகத்திற்கு தருகிறார்கள். நான் வாழ்க்கை பாதையில் எங்கும் தோற்று போகக்கூடாது, வாழ்க்கையில் எல்லா தளங்களிலும் வெற்றி பெற வேண்டும், முன்னேற வேண்டும். சமூகத்தின் கவனத்தில் நான் இங்கே நினைவுபடுத்துவேன், நான் துவங்கும் தொழில் கூட நஷ்டமாக கூடாது என்று வழி சொன்னவர்கள் வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் குடும்ப வாழ்க்கையில் நான் ஜொலிக்க வேண்டும் என்று பாதை போட்டு தந்தவர்கள் அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாழ்விலும் வாழ்வாதாரத்திலும் நாம் மிளிர வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள். குடும்ப வாழ்க்கை என்பது என் வாழ்க்கையின் அடுத்த காலங்களுக்கு அழகு சேர்க்கிற ஒரு இடம். பல பேர்கள் எங்கெல்லாமோ தங்கள் திறமைகளால் உயர்ந்து நிற்கிற வாய்ப்பை பெற்றவர்கள் குடும்பத்தில் தான் பலகீனமாகி போனார்கள். இல்லற வாழ்க்கையில் தான் அவர்கள் வெல்ல முடியவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம் என்று அவர்கள் வாழ்ந்து காட்டிய விதம் என்ன தெரியுமா? ஈகோவை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று வாழ்ந்து காட்டினார்கள். இந்த வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு ஈகோ வேண்டாம் என்கிறார்கள். உன் மனைவியை நீ மதிக்கிற போதெல்லாம் வெற்றி பெறுகிறாய். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. மனைவி கணவனை பொருந்திக் கொள்கிற போதும், கணவன் மனைவியை மதிக்கிற போதும், மனைவியர்களின் விருப்பம், அதற்கு நீங்கள் ஒத்துப்போகி விடுங்கள் என்கிறார்கள். பெண்களுக்கும் பேசுகிறார்கள், உன் கணவனின் மகிழ்ச்சியில் தான் அல்லாவே கிடைப்பான் என்றார்கள். நீ ஒரு இரவு கணவனை அதிருப்திப்படுத்திவிட்டு உறங்குவாய் என்றால் மலக்குகளால் அவன் அருளாளர்களால் உன் மீது கோபம் படு வார்த்தைகள் மொழியப்படுகிறது என்று எச்சரிக்கிறார்கள். பெண்கள் விஷயத்தில் ஒன்றும் பேசாமல் இருக்கவில்லை. உன் கணவனின் மகிழ்ச்சியில் நீ முற்றிலுமாக உன்னை அர்ப்பணிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவர்கள். ஆண்கள் விஷயத்தில் அதிகமாக சொல்வார்கள் வல்லல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறங்கி போகும் இடத்தில் நீங்கள் இருக்க வேண்டும் என்கிறார்கள், விட்டு கொடுக்க வேண்டும் இடத்தில் நீங்கள் இருக்க வேண்டும் என்கிறார்கள். உங்கள் மனைவிதானே, உங்களுக்கு விருப்பத்திற்கு மாற்றமாக நடந்தால் மன்னிக்கவும் பழகுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வாழ்க்கையில் நடந்து போன ஒவ்வொரு நிகழ்வும் உலகத்தையே வியக்க வைத்த நிகழ்வுகள். குடும்பத்தில் இத்தனை கலகலப்பான ஒரு மனிதர் என்ற ரசூலை உலகம் போற்றுகிறது. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன ஒரு செய்தி ரொம்ப முக்கியம். மன வருத்தமும் கோபமும் ஏற்படும் நிகழ்வு வெளியில் நடந்திருக்கும்.
பள்ளிவாசலில் சில மூர்க்கமான மனிதர்களை நபி சந்தித்திருப்பார்கள். காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீதியில் வரும்போது தீயவர்களின் சொற்களும் அவர்கள் மீது விழுந்திருக்கும். கோபப்படும் இடத்தில் நபி இருக்குவார்கள். எங்கள் வீடு வந்தால் எந்த கோபத்தையும் காட்டியதில்லை. அந்த வருத்தப்படும் நிகழ்வை வீட்டில் பரிமாறிக்கொள்வதில்லை. இங்கே எங்கள் முன்னால் சந்தோஷத்தை மட்டுமே பாதுகாத்தார்கள். சிரித்த முகத்தை மாத்திரம் பாதுகாத்தார்கள். மகிழ்ச்சியான செய்திகளை மாத்திரமே தருவார்கள். பல நேரங்களில் எங்கள் துன்பத்தில் துணை நின்றார்கள். அவர்கள் சோகத்தை எங்களில் மறைத்திருக்கிறார்கள். எத்தனை பெரிய மனிதர்! தன் துன்பத்தை சொல்லி மனைவியர்களை சங்கடப்படுத்த விரும்பவில்லை. மனைவியர்கள் துன்பத்தை தாங்கிக் கொள்கிறார்கள். சந்தோஷ செய்திகளை மாத்திரமே மனைவியர்களிடத்தில் பரிமாறுகிறார்கள். காரணம் ஒன்றையும் சொல்வார்கள், அவர்கள் பலகீனமானவர்கள் என்பார்கள். அவர்கள் பலகீனமானவர்கள் என்பார்கள். இன்னொரு கட்டத்தில் சொல்வார்கள், அல்லாஹ் அவர்களை உங்கள் அமானிதமாக தந்தான் என்பார்கள். குழுமி இருக்கிற நம் எல்லோருக்குமாக சொல்வேன், நம்முடைய குடும்ப வாழ்க்கையை நீங்கள் எவ்வளவு அழகாக்குவீர்களோ உங்கள் தொழில்துறை அழகாகும், உங்கள் வாழ்க்கை அழகாகும், உங்கள் சமூக மன்றத்தில் கண்ணியம் அழகாகும். அத்தனைக்கு பின்னாலும் குடும்பம் தான் மகிழ்ச்சியை தர வேண்டும் என்கிறார்கள். பைனக்கும் மவத்தத்த ரஹ்மா, அல்லாஹ் உங்களுக்கிடையே அன்பை ஏற்படுத்துவான். அவன் ஒருவரை மற்றவர் கருணையோடு நடத்தும் தன்மை ஏற்படுத்தி இருக்கிறான்ங்கிறான். அந்த ஆயத்துக்கு என்ன ரகசியம் தெரியுமா? அல்லாஹ் குடும்பத்தில் அன்பை ஏற்படுத்தினான். நாங்க கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில அந்த அன்பை நீங்கள் பெறவில்லை என்றால், அன்பை ஒருவர் மற்றவர் மீது காட்டவில்லை என்றால், ஒரு ரஹ்மா, ஒருவர் மற்றவர் மீது அனுசரணையோடும் கருணையோடும் நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானித்திருக்கிறான். அந்த அனுசரணையும் கருணையும் ஒருவர் மற்றவர் மீது காட்டவில்லை என்றால் வெளி உலகத்திலும் உங்களுக்கு அன்பு கிடைக்காது என்று எழுதுகிறார்கள். கருணை காட்டப்பட மாட்டீர்கள் என்று எழுதுகிறார்கள். வெளி உலகில் நீங்கள் கருணை காட்டப்பட வேண்டும், அன்பு பாராட்டப்பட வேண்டும். நம்ம தொழில சிரிச்ச முகம் இருந்தா தான் வாடிக்கையாளர்களை சொந்தமாக்க முடியும். சிரித்த முகம்தான் நண்பர்களை சொந்தமாக்கி தரும். சிரித்த முகம்தான் சமூகத்தில் நல்ல பெயரை தரும். எப்பவுமே கடுகடுப்பா இருந்தீங்க, முகத்தை கொஞ்சம் வாட்டமா வைத்திருந்தீர்கள், இல்லை முகத்தை கொஞ்சம் கொஞ்சம் கோபத்தோடு வைத்திருந்தீர்கள், நிறைய பேர் நம்மை நெருங்க யோசிப்பார்கள். வாழ்விலும் உலகிலும் நட்பிலும் இந்த ஒரு வாழ்வை கற்றுக் கொடுக்கிற போது குடும்பத்தில் எத்தனை அழகான முகத்தை காட்ட வேண்டும், மங்களமான இடத்தில் இருக்க வேண்டும், மகிழ்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். அங்கே நீ உண்டாக்கும் மகிழ்ச்சி தான் உலகத்தில் உன்னை மகிழ்ச்சியான பாதையில் இழுத்து செல்லும் என்கிறார்கள் நமது சாலிகீங்களும் சாலிகீங்களும். சங்கை மிக்கவர்களே, ஒரு பரக்கத்தான வாழ்க்கை தான் நமது குடும்ப வாழ்க்கை.
இந்த வாழ்க்கைக்குள்ளால் அந்த பரக்கத்தை நாம் அனுபவிக்க வேண்டும். இன்னும் ஒரு ரகசியமான செய்தியை நான் சொல்லணும். இன்றைய நவீன ஆய்வும் மருத்துவமும் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் சுன்னத்திற்கு பின்னால் நின்று எந்த குடும்பத்தில் கணவன் மனைவியினுடைய இல்லறம் சந்தோஷமாகவே நீடிக்குமோ காலம் கடக்காமல் குழந்தை பாக்கியம் நசீபாகும் என்றார். எந்த குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள வாழ்க்கை சந்தோஷமாக நீடிக்குமோ, ஒரு பெண்ணை மகிழ்ச்சியாகவே நீங்கள் வைத்திருந்தால் விரைவாக கருதரிப்பு ஏற்படும், கரு உண்டாகுதல் ஏற்படும், அவள் குழந்தை பாக்கியம் பெறுகிறாள் என்று எழுதுகிறார்கள். குடும்பத்தில் எப்போதும் மன வருத்தமும் சோதனையும், அவள் நொந்து போயிருப்பாளையானால் அல்லது நீங்கள் மகிழ்ச்சியை காணாக்கியிருப்பீர்களேயானால் அங்கே குழந்தைகளின் தரிப்பும் தாமதமாகும் என்று எழுதுவார்கள். எவ்வளவு பெரிய விஷயம்! மகிழ்ச்சி தான் நமது தலைமுறைகளை கூட உருவாக்குகிறது. காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுதான் நான் அன்னை ஆயிஷாவின் செய்தியை சொன்னேன். வீதியிலே கோபப்படும் இடத்தில் நின்ற நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சங்கடமான செய்திகளை கேட்டு மனம் கொஞ்சம் தளரும் காலத்திலும் வீட்டுக்குள் அதை காட்டியதே இல்லை என்கிறார்கள். அப்படியானால் மகிழ்ச்சி இங்கே இன்றைக்கும் என்றைக்கும் பேணப்பட வேண்டும் என்று உணர்த்தினார்கள்.